வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளரும் மூத்த பத்திரிகையாளருமான துரை கருணா இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
சார், செங்கோட்டையன் தவெகல இணைய போறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்காக அவர் எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செஞ்சிருக்காரு. அவர் தவெகவை நோக்கி போறதுக்கான முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயம் எப்படி வந்தது? இது அவரோட அரசியல் எதிர்காலத்துக்கு என்ன மாதிரி அமையும்?
இல்லை, இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைத்து ஒரு வலிமை மிக்க கட்சியாக மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்தது போன்ற ஒரு வலிமை மிக்க கழகமாக உருவாக்கி அதோடு ஒரு வலுவான கூட்டணியை அமைத்தால் மட்டுமே தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் என்கிற கருத்தாக்கத்தில் தான் திரு செங்கோட்டையன் உட்பட பலருமே இருந்தாங்க. திரு எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட மரியாதைக்குரிய நம்ம முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி உட்பட திரு ஓபிஎஸ், திரு சசிகலா, தினகரன் அவ்வளவு பேருமே கட்சி ஒன்று சேரணும், வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு இது கொஞ்சம் வேகம் எடுத்தது. நீங்கள் ஒன்று சேரலைன்னா நம்மளால் திமுக வீழ்த்த முடியாது. மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அதிமுகவை தூக்கி நிறுத்துவதற்கு, மீண்டும் வெற்றி பாதையில் அழைத்து செல்வதற்கு திரு எடப்பாடி பழனிசாமியால் முடியாது. இவர் ஒன்றும் மிக சிறந்த ஆளுமை மிக்க, மக்கள் செல்வாக்கு மிக்க, நூறு சதவீத தொண்டர்களின் ஆதரவு பெற்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ அம்மா செல்வி ஜெயலலிதாவோ இல்லை. எனவே கட்சியை வலிமைப்படுத்துவோம் அப்படிங்கிற குரலை தான் தொடர்ந்து இவங்க சொல்லிட்டு வராங்க. அதனால தான் தேர்தல் முடிந்த உடனே கள யதார்த்தம் வேறாக இருக்கிறது. மக்கள் மத்தியிலையும் வாக்காளர்கள் மத்தியிலையும் அனைத்து இந்திய அதிமுக தொண்டர்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய குழப்பம், கலக்கம் வந்துருச்சு. மீண்டும் நாம் வெற்றி பெற முடியாதோ என்கிற மனப்போக்கு வந்ததுனால தான் அவங்க அந்த ஆறு பேர், திரு செங்கோட்டையன் உட்பட, நம்ம அது கடந்த ஒரு வருஷமா பேசிட்டு இருக்கோம், அவங்க ஒரு முன்முயற்சி எடுக்கிறாங்க.
பார்த்துட்டோம்.
விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள், அதிருப்தியாளர்கள் அனைவரையும் நாம் ஒருங்கிணைந்து நாம் பயணப்பட்டால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்த்த முடியும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்குது. அவர்களோடு அணி சேர்ந்திருக்கிற கூட்டணி கட்சிகளும் வலுவாக அங்கேயே இருக்காங்க. அங்கிருந்து வரு வெளியேறுவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு தான் தெரியுது. அப்போ நம்ம நம்மளை வலிமைப்படுத்திக்கிட்டோம், நமக்கு தேடி நம்மை தேடி கட்சிகள் வரும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர் மனநிலையில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் வருகிற பொழுது இது வலுவான கூட்டணியாக உருவாகுங்கிறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக அதை மறுத்ததனுடைய விளைவாகத்தான் கடந்த செப்டம்பரில் செங்கோட்டையன் வந்து சொல்கிறார். கட்சியை ஒருங்கிணைத்தால்தான் அப்படின்னு ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்து சொல்கிறார். அவர் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிஞ்சோடனே அவரை கட்சியில் எல்லா பொறுப்புகளிலிருந்தும் வெளியேற்றுறாங்க. அதை தொடர்ந்து இந்த ஒருங்கிணைப்புக்கான முன்முயற்சியில் ஏற்கனவே தொடர்ந்து ஈடுபட்டு வந்த திரு ஓபிஎஸ் அவர்களோடு மதுரையில் சந்தித்து ராமநாதபுரத்தில் பசும்பொன் பூமியில் போய் முத்துராமலிங்க தேவருடைய நினைவு இல்லத்தில் பண்ணுறாரு. அங்கே திரு டிடிவி தினகரனும் இருக்காங்க. கட்சியை ஒன்றுபடுத்தினால்தான் நாம் வந்து மீண்டும் அரசியலில் வெற்றி பாதையில் பயணிக்க முடியும் என்கிற கருத்தாக்கத்தில் நாங்கள்லாம் இணைந்து பயணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ கட்சியை விட்டு வெளியேற்றுறார். கட்சியை விட்டு வெளியேற்றிய உடனே அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தவர்களையும் வெளியேற்றுகிறார். இந்த திரு எடப்பாடி பழனிசாமிக்கு திரு செங்கோட்டையன் மீது எப்போது இருந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இவரை முதலமைச்சராக திருமதி வி கே சசிகலா திரு எடப்பாடி பழனிசாமியை முன்மொழிவதற்கு முன்பாக யாரை முதலமைச்சராக்கலாம் என்று வருகிற பொழுது அந்த நூற்றி இருபத்தி எட்டு எம்எல்ஏக்களில் கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு எம்எல்ஏக்கள் திரு செங்கோட்டையன் தான் சரியா இருக்கும் அப்படிங்கிற கருத்தாக்கத்துக்கு வர்றாங்க. அப்போ அப்போது இருந்த சூழல் இந்த எம்எல்ஏக்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு திரு செங்கோட்டையனால் இயலாது, அது வேற மாதிரி பிரச்சனை.
காசு கொடுக்கறது.
ஆ அந்த மாதிரியான ஒரு பொருளாதார நிலையிலையும் இவர் இல்லை அப்படிங்கிறதுனால அடுத்த சாய்ஸ் யாருங்கிற போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர் தயார் நிலையில் இருந்தார்.
எடப்பாடி.
அப்போ செங்கோட்டையன் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த அத்தனை பேரையும் சின்னம்மா திருமதி வி கே சசிகலா திரு எடப்பாடியை முன்மொழியை சொல்லுகிறார்னு கையெழுத்து வாங்கினதில் இவருடைய பங்களிப்பு இருக்குது. திரு செங்கோட்டையன் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் மற்றும் ஒன்று ரெண்டு பேரும் போய் எல்லா எம்எல்ஏக்களையும் சமாதானப்படுத்தி இவரை முன்மொழிந்து வர்றாங்க. அப்போது முதலே இப்போ தனக்கான இடம் செங்கோட்டையன் விட்டு கொடுத்ததால தான் கிடைச்சது அப்படிங்கிற அந்த அந்த புள்ளியிலிருந்து தான் அவருடைய எதிர்ப்பு நிலைப்பாடு வருகிறது. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா செல்வி ஜெயலலிதா படங்களை போடலைன்னு ஒரு குரல் எழுப்பின உடனே செங்கோட்டையனுக்கு அந்த ஈரோடு பகுதியில் இருக்கிற அந்த செல்வாக்கை குறைக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட பலரையும் கட்சியில் வந்து மாநில பொறுப்பு, மண்டல பொறுப்பு, மாவட்ட பொறுப்புகளை திரு எடப்பாடி பழனிசாமி கொடுக்க தொடங்கிறார். ஒரு நிர்வாகிகள் கூட்டத்தில் செங்கோட்டையனுக்கு எதிராக திரு எடப்பாடி முன்னிலையில் பேசுகிற பொழுது அதை தடுக்கலை. அப்போ இந் இது கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. திரு செங்கோட்டையன் வெளியில் வந்து சொன்னார்ல, அவருடைய மகன், மாப்பிள்ளை, மருமகன் எல்லாம் தலையிடுறாங்கன்னு, இவர்கள் தான் அந்த கொங்கு பூமியில் திரு செங்கோட்டையனுக்கு எதிராக, திரு செங்கோட்டையனுக்கு எதிராக மட்டுமில்லை, அவரை சந்தித்த தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம், நம்ம கே பி அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், இந்த ஐந்து பேருடைய முக்கியத்துவத்தை அவர்கள் பகுதியில் குறைக்க வேண்டும் என்பதற்காகவே திரு எடப்பாடியும் அவருடைய அந்த மகன் மருமகள் இந்த குரூப் வந்து வேலை பார்த்தாங்க.
நாமக்கல் பகுதியில் தங்கமணிக்கு எதிராகவே அங்கே இருக்கிற ஆட்களை கொண்டு வர்றது. இப்போ கோவையில் வேலுமணிக்கு எதிராக சேமா வேலுச்சாமி இருந்தார், அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது. இது மாதிரி அந்தந்த பகுதிகள்லையும் இந்த வேலைகளை வந்து எடப்பாடி பழனிசாமி செய்தார் அப்படிங்குது. ஸோ இதனால தான் இப்படிப்பட்ட நிலை தொடருமே என்றால் கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள் கட்சி ஒருங்கிணைய வேண்டும் என்று வலியுறுத்துகிறவர்களெல்லாம் வெளியேற்றி கொண்டே இருந்தால் கட்சி இன்னும் மோசமாக போயிடும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் இவங்க ஒருங்கிணைவோம் ஒன்றிணைவோம். நாங்கள் திரு எடப்பாடி பிடிவாதமாக ஒரு எதேச்சாதிகார மனப்பான்மையில் நான் தான் கட்சி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டார். கட்சியினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த பைலாவில் சூழலுக்கு ஏற்ப சில மாற்றங்களை சொன்னாங்க. புரட்சி தலைவர் அம்மா இடத்தில் அந்த பொதுச் செயலாளர் என்கிற இருக்கையில் அங்கே அமர்ந்து அமர்வதற்கு எங்களில் யாருக்கும் தகுதியோ திறமையோ இல்லை, இப்படிதான் தீர்மானம் போட்டாங்க. எனவே பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்கிற இரட்டை தலைமைக்கு கொண்டு போகணும் தான் அவங்க அந்த முடிவெடுத்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் செயல்பட்டவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கட்சியின் பைலாப்படி சட்டத்திட்ட விதிகளின்படி பொதுச் செயலாளருக்கான ஒற்றை வாக்கில் இந்த இரண்டு பேருக்கும் ஒரே ஓட்டு ரெண்டு பேருக்கும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர். அப்போ பைலாப்படி அது முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் அந்த நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் இடையிலே திரு எடப்பாடி அவர்கள் சாதுரியமாக இந்த ஒற்றை தலைமை என்பதை நோக்கி தான் அவர் போறாரு. என்ன நிலைப்பாடுனா பல பதிவுகளில் நம்ம பார்த்துருக்கலாம். அந்த ராஜ்யசபா உறுப்பினர் ரெண்டு எம்பி கொடுக்கணும்னு அதிமுகவில் இருந்திருக்கு. ஒன்று சி வி சண்முகம் கொடுத்துட்டாங்க, அடுத்தது ஜெயக்குமார் அல்லது செம்மலை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதிமுகவில் எடப்பாடி தரப்பில் பேசியிருக்காங்க. அப்போ திரு கட்சியினுடைய பிரதான நம்பர் ஒன்று யார்? ஒருங்கிணைப்பாளர் தான். அவர் ஒரு முடிவு சொல்கிறார், நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னிய சமுதாயத்தை கொடுத்தனால தென் மாவட்டங்களில் பெரிய அதிருப்தி, பெரும் தோல்வியை சந்திச்சிடும். அந்த மக்களை அந்த வாக்காளர்களை சமாதானப்படுத்துறதுக்காக தென் மாவட்டத்தில் ஒரு எம்பி கொடுங்கன்னு தர்மர் எம்பி ராமநாதபுரத்துக்கார் கொண்டு வர்றார். அப்போ இதுவரையிலும் திரு எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுக்கு ஒப்புக்கொண்ட கையெழுத்து போட்ட திரு ஓபிஎஸ் அவர்கள் இந்த விஷயத்தில் பிடிவாதமாக இருந்தார். உடனே இந்த இரட்டை தலைமை சரிவராது, ஒற்றை தலைமைன்னு போகிறாங்க. ஒற்றை தலைமை என்பதை தொடக்க முதலே அவர் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் கட்சியை ரெண்டு பேரும் இணைந்து நடத்துவோம், முதலமைச்சர் துணை முதலமைச்சர், ஆட்சியை இருவரும் ஒருங்கிணைத்து நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒப்பந்தத்தை போட்டுட்டு திரு ஓபிஎஸ்ஐ கொஞ்சம் கொஞ்சமாக புறக்கணித்து அந்த முதல் தர்ம யுத்தத்தில் அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தவங்களை பூரா தன்வசப்படுத்திட்டார்.
அப்போ ஒருங்கிணைப்பாளருடைய ஆலோசனையை பெறாமலே திரு எடப்பாடி அவரை சார்ந்தவர்களும் முடிவெடுத்து போய் அவங்கள்ட்ட கட்டாயப்படுத்தி திரு ஓபிஎஸ்ட கையெழுத்து வாங்குற நிலை இருந்தது. இப்போ அவர் கட்சி மறுபடியும் ஒரு பிரச்சனையை பிரிவை சந்திக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் இவ்வளோ காலம் பொறுத்து போனார். ஆனால் இந்த எம்பி விஷயத்தில் வந்த உடனே அவரை முற்றுமாக புறக்கணித்து இவங்க ஒற்றை தலைமைன்னு போயிட்டாங்க, அவரை வெளியேற்றிட்டாங்க. முதன் முதலாக தன்னை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்த திருமதி சசிகலாவுக்கு துரோகம் இழைத்தார். அரசியலில் பல்வேறு நிலைப்பாடுகளில் அவருக்கு உதவிகரமாக அரசியல் ரீதியாகவும் ஆட்சி ரீதியாகவும் கட்சிகர ரீதியாகவும் உதவிகரமாக இருந்த டிடிவி தினகரனை துணை பொதுச் செயலாளரிலிருந்து அவரையும் தூக்கி வெளியில் போட்டாங்க. அடுத்தடுத்த நிலையில் இந்த இரட்டை தலைமை என்பதை மாற்றி ஒற்றை தலைமை வந்தோடனே திரு ஓபிஎஸ் அவர்களையும் கட்சியிலிருந்து வெளியேற்றிட்டார். அதற்கு முன்னதாக இந்த கட்சியினுடைய நலன் கருதி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கிறது மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியிலுங்கிற அந்த கருத்தின் அடிப்படையில் பேசிய மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு கே சி பழனிசாமி அவர்கள், அவரையும் நீக்கிட்டாங்க. இவர்களில் யாருமே கட்சி விரோத செயலில் ஈடுபடலை. கட்சி ஒற்றுமையாக இருக்கணும், வலிமையாக இருக்கணும்னு சொன்னால் நாம் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து பயணிப்போம் அப்படிங்கிற கருத்தாக்கத்தில் இருந்தவர்களை புறக்கணித்து விட்டு இவர் ஒரு எதேச்சாதிகார மனப்பான்மையில் தான் தோண்டித்தனமாக தான் அடித்த மூப்பாகத்தில் எடப்பாடி பயணிக்கிறார், இனி இந்த இயக்கத்தில் நாம் பயணிக்க முடியாது என்கிற நிலைக்கு திரு செங்கோட்டையன் வந்தார். வந்தவர் எங்கே போக போறாரு அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. கடந்த இரண்டு நாட்களாக தமிழக வெற்றி கழகத்தில் அவர் இணைய போகிறார் அப்படின்னு பரவலாக எல்லா ஊடகங்கள்லையும் காட்சி ஊடகங்களையும் செய்தி வந்தது. ஒரு அரசியல் இயக்கத்தில் ஒரு சின்னத்தில் வெற்றி பெற்று இன்னொரு அரசியல் கட்சிக்கு போகிற போது அந்த பொறுப்பு என்பது காலாவதி ஆகிடும். ஆக முறைப்படி நாம் ராஜினாமா செய்துட்டு போவோம் அப்படின்னு இன்றைக்கு பேரவைத் தலைவரை சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டார். இப்போது இந்த ஒரு ஒரு மணி நேரமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் சேருவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான ஒரு ஊடக செய்திகள் வருகிறது. அந்த தமிழக வெற்றி கழகத்தோடு இணைவதற்கு தான் கூடுதல் வாய்ப்பு. இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளோடு பேசிட்டாரு, விஜய் அவர்களோடு பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இதுவரைக்குமான தகவல். இதுவரையிலும் தான் எங்கே செல்ல போகிறோம், தன்னுடைய அரசியல் எதிர்காலம் என்ன என்பதை இதுவரையிலும் திரு செங்கோட்டையன் வெளிப்படையாக சொல்லலை. தாவேக்காவுக்கு செல்ல இருக்கிறாருங்கிற இந்த தகவலையும் மறுக்கலை. நாளை, இன்று ஒரு நாள் பொறுங்கள், நாளை நான் சொல்கிறேன் அப்படின்னு தான் போயிருக்கார். இன்றைக்கு பேரவைத் தலைவரை சந்தித்து விட்டு மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களோடு தனியாக ஆலோசனை நடத்தியாகவும் செய்திகள் இருக்கு. இதை தாண்டி அவர் தன்னுடைய காரில் ஏறி போகிற போது அவருக்கு பாதுகாப்பாக பேரவை வளாகத்தில் அந்த கோட்டையில் இருந்த காவல்துறையினர் போய் அவரை வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இதை பார்க்கிற போது செங்கோட்டையன் பேசியது செங்கோட்டையனும் சேகர் பாபும் பேசியது, அங்கே அவருக்கு கிடைத்த அந்த மரியாதையை பார்க்கிற போது ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து விடுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்குது. என்னன்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மா செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்து ஐம்பத்தி மூணு வருஷமாக அந்த இரண்டு பேரும் அரசியல் கட்சிகளோடு மிக இணக்கமாக அணுக்கமாக இருந்தவர். கட்சியில் மிக முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர். ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்தவர். கட்சியில் பல்வேறு, நீங்கள் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றபோது ஒரு மூன்று தளபதிகளை நியமித்தாங்க. அதில் முதல் தளபதி செங்கோட்டையன், செங்கோட்டையன், ராஜகண்ணப்பன், அழகு திருநாவுக்கரசு. கட்சியினுடைய அனைத்து வேலைகளையும் செய்வதற்கு அவ்வப்போது ஒரு காலகட்டத்தில் மூவரணி, நால்வரணி, ஐவரணி என்று செல்வி ஜெயலலிதா நியமித்து வருவார்ல, அதில் முதலாவதாக அந்த மூன்று பேரில் முதல் இடத்துல இவர் தான் இருந்தார். அதே மாதிரி செல்வி ஜெயலலிதா அவருடைய சுற்றுப்பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செப்டம்பர் தொடங்கி எண்பத்தி ஒம்போதில் அந்த சட்டப்பேரவை பொது தேர்தல் வரையிலும் தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாவட்டத்துக்கு நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள்னு ஒரு மிகப்பெரிய பரப்புரை சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார் செல்வி ஜெயலலிதா. அந்த பயணத்தை வடிவமைத்ததில் திரு கே செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. ஒவ்வொரு நாளும் இரவு பகல் பாராமல் கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் இந்த பயண திட்டத்தையே வடிவமைத்து போனவர். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருப்பவர் ஒரு புதிய அரசியல் கட்சி புதிதாக திரையுலகத்திலிருந்து வந்து வந்திருக்கிறார். இவருக்கு என்ன வாக்கு வரும், எந்த அளவிற்கு வெற்றி பெற முடியும் என்று தெரியாத ஒரு இயக்கத்தில் தன்னை போய் இணைத்து கொள்வாரா அப்படிங்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற அவரோடு பயணித்த எல்லோருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கிறது. இந்த சந்தேகத்திற்கு நாளை விடை தெரியும். அவர் போக போவது தவேகாவா, இல்லை மனம் மாறி தாய் கழகம் திராவிட கட்சி என்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போக போகிறாங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. ஆனால் இன்னொரு கருத்து இதில் பார்க்கணும். சரி, ஜெயலலிதா அவர்கள் இடைக்காலத்தில் தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் நினைக்கிறேன் அவரை கட்சி நடவடிக்கை எடுத்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து திமுகவுக்கு இன்றைக்கு பயணிக்கிற திரு முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி, ரகுபதி போன்றவர்கள்லாம் அவரை வந்து திமுகவுக்கு கொண்டு போகணும்னு பேசிய போது நான் ஒருபோதும் வரமாட்டேன், புரட்சி திரு எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா இவர்களோடு நான் அதிமுக, என்னுடைய அடையாளம் என்பதே அதிமுக தான், நான் அதிமுக விட்டு வரமாட்டேன் அப்படின்ட்டார். அந்த அதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட பிறகு அவருக்கு ஒரு அடையாளம் தேவை. எனவே அந்த அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு எது சரியானது என்பதை அவர் மனச்சாட்சிப்படி முடிவெடுத்து தான் ஒரு சேருவார். ஆக தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய அமைப்பு, இதற்கு எதிர்காலம் இருக்கிறது, இதோடு சேர்ந்து நாம் பயணிப்போம், நம்மை நம்பி இருக்கிற நம்முடைய ஆதரவாளர்களையும் அங்கு கொண்டு போய் இணைப்போம் என்று கருதுகிறாரா, அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தாய் கழகம் தான், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே அதில் தான் இருந்து வந்தார் அப்படி. இப்போ போன ஆட்கள்லாம் அதான் சொல்கிறாங்க. மருது அழகுராஜ் போன்றவர்களும் நம்ம அன்வர் ராஜா போன்றவர்களும் இப்போ அண்மையில் போன மனோஜ் பாண்டியன் போன்றவர்களும் அதுதான் சொல்கிறாங்க.
ம். மனோஜ் பாண்டியன்.
ஸோ அந்த கருத்தாக்கத்துக்கு தன்னை உட்படுத்தி கொண்டு அங்கே போக போகிறாரா, தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொள்ள போகிறாரா? அப்படி தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து இந்த விஜயினுடைய பரப்புரையை மாநிலம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தா அது ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லாக ஆயிடும். ஏன்னா அதற்காகத்தான் தவேக்காவிலிருந்து இவரை அணுகுகிறார்கள் என்கிற அந்த கருத்தாக்கமும் இருக்கு. என்ன முடிவெடுக்க போகிறார் நாளை தெரியும்.
இப்போ தவெக அல்லது திமுக ரெண்டுல எதுலனாலும் ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ரெண்டுல ஜாயின் பண்ணாலும் அவருக்கு ஒரு ப்ரெஷர் இருக்க தானே செய்யும். இப்ப விஜய் தவெக போனா விஜய் மாதிரி ஒரு ஒரு அரசியல் அனுபவம் இல்லாத ஆளை தலைவரா ஏற்க வேண்டிய ஒரு சூழல் வரும். ஐம்பது ஆண்டு அரசியல் அனுபவம் உள்ள ஒருத்தருக்கு அது ஒரு கஷ்டமான விஷயம். இன்னொரு பக்கம் திமுகன்னு போகும்போது அது வந்து எதிரி கட்சியா இவ்வளவு நாள் பேசிட்டு திரும்ப திமுகக்குள்ள போனா நீ திமுக சொல்லிதான் இங்க கலகம் உண்டு பண்ண அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வரும். அது அது ரெண்டையும் அவரால் சமாளிக்க முடியுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் சொல்றேன். அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நிகழலாம். அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை. நமக்கான இடம் எது, நாம் எதில் பயணித்தால் நம்முடைய எதிர்காலம் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ரெண்டு பார்வை இருக்கும். தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்களோடு இணைந்து பயணிக்கிற பொழுது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்து ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக இந்த அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் பயணித்த ஒருவர் ஒரு புதிய சக்தியாக வந்திருக்கிற விஜயோடு சேரலாமா அப்படிங்கிற அந்த பொது பார்வை அது வந்து இவரை பலகீனப்படுத்தும், இவருடைய சர்வீஸுக்கு இவரை போய் தலைவராக ஏற்றுக்கலாமா அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கும். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி காலமெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்காக தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தொடங்கினார். அந்த இருதுருவ அரசியல் செல்வி ஜெயலலிதா காலத்திலும் இருந்தது. எனவே ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக எதிர்த்து, தீவிரமாக எதிர்த்து ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் போய் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவதா அப்படின்னு. இங்கே எங்கே பிரச்சனை உருவாகுதுன்னா, தான் இந்த கட்சியினுடைய தொடக்க காலம் முதல் அமைப்பாளராக இருந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஐம்பத்தி மூன்று வயது வரை ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக பாடுபட்ட ஒருவரை நீ கட்சிக்கு தொடர்பில்லாதவன் என்று தூக்கி எறிந்த பிறகு ஒரு எதிரியை வீழ்த்துவதற்கு எந்த ஆயுதத்தையும் எடுக்க தயார் என்கிற ஒரு அரசியல் சாணக்கியத்தனத்தை திரு செங்கோட்டையன் கையில் எடுத்திருக்கிறார். ஒரே குறிக்கோள், எடப்பாடிக்கு பாடம் புகட்ட வேண்டும். தன்னை தான் வளர்த்த கட்சியிலிருந்து தன்னால் அரசியலில் ஆளாக்கப்பட்ட ஒரு நபர் எடப்பாடி பழனிசாமி தன்னை வெளியேற்றி விட்டாருங்கிற போது எதையும் எதிர்கொள்ள தயார் என்கிற மனநிலைக்கு திரு செங்கோட்டையன் வந்துவிட்டார் என்பதுதான் என்னோட பார்வை. எதில் இணைந்தாலும் அவருக்கு நிச்சயமாக விமர்சனம் என்பது இருக்கும், மாற்று கருத்தே இல்லை. திமுகவோட போறாரு, திமுகவோட பி டீம் எல்லாம் இருக்காங்க வைக்கிறாங்கன்னு இவங்க பேசினாங்கல்ல, அது உண்மை என்று ஆகிவிட்டது அப்படின்னு. அந்த உண்மையை அந்த உண்மை என்கிற நிலைப்பாட்டை செங்கோட்டையன் எடுப்பதற்கு யார் காரணம்? திரு எடப்பாடி பழனிசாமி காரணம். அவர் என்ன கடைசி வரைக்கும் கட்சி ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும், எனவே அதற்காக போராடுகிறார், பாடுபடுகிறார். நீங்கள் அவரை தூக்கி வெளியில போட்டுட்டு அப்புறம் அங்கே போயிட்டார் இங்கே போயிட்டாருன்னா அவர் என்ன நிலைப்பாடு எடுத்தாலும் அது சரியான நிலைப்பாடு என்பதுதான் என்னோட பார்வை.
தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.